மக்கள் சக்தி நேயர்களே, மக்கள் வணக்கம். இன்றைக்கி நான் பேச போகிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதான் இப்போ போயிட்டுருக்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். இதில் வந்து விஜய்க்கு பிறந்த ஒரு சில லூசுங்கள்லாம் கீழே கமெண்ட்டு கொடுக்குங்க. அதில் ஒரு லூசு கரெக்டாக கமெண்ட்டு கொடுத்தது, இந்த ஆயாக்கு எவனும் காசு கொடுத்து பேச வைக்கல, இது காசு வாங்கிறதுக்காக பேசுது அப்படின்னு. அட ஆறுதலை மாதிரி தருதலையே, நீ கரெக்டாக இதை வந்து கண்டுபிடிச்ச, உனக்கு சபாஷ். கரெக்டாக க இதை கண்டுபிடிக்கிற நீ ஒரு தற்குறிய தலைவனை ஆக்கிறதுக்காக ஆசைப்படுறியே. நான் இன்னும் நல்ல விஷயங்கள்லாம் கேட்டுட்டு வாமா, பக்காவாக விவரித்து சொல்லியிருக்காருங்க. அதை நம்ம கேட்டுட்டு, அதாவது விஜய்க்கு பிறந்தவங்கெல்லாம் அதை கேட்டுவிட்டு அப்புறம் நீங்கள் விஜய்க்கு கொடி பிடிங்க, பரவாயில்ல. விஜயும் வர்றதில்ல தப்பு இல்லை, தலைமை பண்பே இல்லை. ஆமாங்க, ஒருத்தன் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு கரூர் மக்களை பாடையில் ஏற்றிட்டான், கரூர் மக்களை பாடையில் ஏற்றிட்டான்னு இவனை பேசலாம்ல. லூசாட்டம் ஒரு பாட்டை பாடி ஆரம்பிக்கிறான். அந்த கால தலைவர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு அறிவுரையை சொல்லி, ஒரு குறைந்தபட்ச பொறுப்பு கிடையாது, தவெக கட்சியினருக்கும் குறைந்தபட்ச பொறுப்பு இல்லைன்னு. அந்த குறைந்தபட்ச பொறுப்பு என்னங்க, அத்தனை பேரும் போய் உழுந்து செத்துன்னு இருக்காங்க அப்படின்னு விஜய்க்கு நியூஸ் போகும்போது விஜய் என்ன பண்ணணும், படத்தில் அப்படியே பறந்து அங்கே வந்து ஆன்னு ஓடி அந்த குழந்தைகள்லாம் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இருந்தார்னா அவர் அந்த கும்பல் ஒன்றும் அடிச்சிருந்திருக்காது, அந்த கும்பல் வந்து கலவரம் வந்து படுத்தியிருக்காது. ஏன்னா அந்த கும்பல் விஜய்க்காக பண்ணுறது. ஒன்றே விஜய் மேலே அப்படியே பூ மாதிரி பொழியிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக மக்கள் இருந்திருப்பாங்க. அவர் உடனே ஓடி போய் அந்த மக்களில் ஒத்தனை இப்படி தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இது சினிமாவில் தான் நடக்கும், விஜய்க்கு பிறந்தவங்கள இது சினிமாவில் தான் நடக்கும். நீங்கள் வந்து நீங்கள் இப்படியே கத்திட்டு இருங்க, உங்களோட இது கத்திட்டே இருங்க. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது. இப்படி நீ பண்ணுறது கண்டனங்கள் தான் சொல்கிறார் அவர். அவர் இன்னும் தண்டனை சொல்லலை, வெறும் கண்டனங்களோடு அவர் நிறுத்தக்கூடாது, என்ன தண்டனைங்கிறதையும் பார்க்கலாம். மக்களே புரிஞ்சுக்கங்கப்பா, அரசியலுக்கே போகாதீங்க, வேண்டாம். நமக்கு போடுற வேலை ஓட்டு வேலை, நமக்கு போட வேண்டியது ஓட்டு. யார் நல்லவங்கன்னு பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. த நடிகர்களை கொண்டு வர ஆசைப்படுங்க. ஆனால் அந்த நடிகர்கள் இப்போ நம்ம எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் நடிகர்கள் தான் வந்தாங்க, அவங்களும் கூத்தாடி தான் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கெல்லாம் அரசியலில் பத்து வருஷமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இவர் வந்து சினிமா பாணியிலேயே டைரக்டாக அரசியலில் குதிக்கிறாரு.